கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் தியானிக்கும் பொழுது அவருடைய கிருபை எப்போது நம்மோடு இருந்து நம்மளை வழிநடத்தி வருகிறது. நம்ம இன்று ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகத்திலே 12வது அதிகாரம் 10வது வசனம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலை கல்லாயிற்று. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின மூலைக்கல், அது அந்த கல் மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று பார்க்கிறோம். இப்போ வீடு கட்டுறவர்கள் என்றால் பார்த்தீர்கள் என்றால் தேவையான பொருட்கள் நிறைய வைத்திருப்பார்கள். சிமெண்ட்டு, மணல், ஜெல்லி, இப்படி நிறைய பொருள் வைத்திருப்பார்கள். இதெல்லாம் வைத்து தான் வீடு கட்டுவார்கள். ஆனால் முக்கியமான ஒன்று கல். இந்த கல் தான் அந்த கட்டடம் எழும்புவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. அது சரியாக இருக்க வேண்டும், அது சரியான அளவில் இருக்க வேண்டும். அதை வைத்து தான் கட்டுவார்கள். அது சரியில்லாதபடி இருந்தால், ஒழுங்கினமாக இருந்தால் அதை ஒதுக்கி வைத்து விடுவார்கள். சில நேரங்களில் அந்த கல்லானது சில இடத்தில் வைப்பதற்கு சரியான இடத்துல வேண்டாது என்று ஒதுக்கப்பட்ட அந்த கல்லு தான் அந்த இடத்துல உபயோகப்படும். அது அந்த மூளைக்கு முக்கியமான கட்டிடத்துக்கு தேவையான அந்த மூளைக்கு ஒரு தலைக்கல்லாக அது இருக்கும் என்று பார்க்கிறோம். எல்லாரும் ஒதுக்கப்பட்டு விட்டார்கள். இவன் இதற்கு சரிப்பட்டு வரமாட்டான், இவன் போரிட மாட்டான், இவன் எப்படி கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்படுவான் என்று நினைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தான் கர்த்தர் தேர்ந்தெடுத்தார். சாமுவேல் அப்படித்தான் ஈசாய் மகனாக தாவீதை தேர்ந்தெடுத்தார். ஒரு ராஜாவாக அவனை அபிஷேகம் செய்கிறார். அவனுடைய தாவீதினுடைய சகோதரர் 3 பேருமே யுத்தத்தில் இருக்கிறார்கள். இவன் போய் எல்லாரையும் பார்க்கிறார். ஈசாயத்தை கேட்கிறான், உன்னோட மகன் எவ்வளவுதானா? ஒவ்வொருவரையும் பார்க்கிறார்கள். கர்த்தர் சொல்றாரு, நீ அவன் உருவத்தை பார்த்து அவன் ஆளை பார்த்து நீ எடை போடாது. நான் இவனை தெரிந்து கொள்ளவில்லை, நான் இவனை தெரிந்து கொள்ளவில்லை என்று. யுத்தத்தில் இருப்பதனாலே, போரினா இருப்பதனாலே அந்த மூவர் யாராவது இருப்பார்களா என்று சாமுவேல் நினைக்கிறார். 7 பேரும் பார்க்கும்போது கர்த்தர் யாரையும் தெரிந்து கொள்ளவில்லை. ஈசாயை பார்த்து கேட்கிறார், உங்களுடைய பிள்ளைகள் எவ்வளவுதானா என்று. ஈசா சொல்கிறார், என்ன கடைசியில ஒரு மகன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறான், சாதாரணமாக ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்று ஒரு ஏளனமாக சொல்வதை பார்க்கிறோம். அவனை அழைத்துக் கொண்டு வாருங்கள் என்று சொன்னபோது கர்த்தர் சொல்கிறார், நான் இவன்தான் தெரிந்தெடுத்தேன், நீர் இவனை அபிஷேகம் செய் என்று. அப்படிப்பட்ட சாமுவேல் மூலமாக அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த தாவீது தான் சவுலுக்கு அடுத்து சவுல் இருக்கும்போதே ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். இஸ்ரவேலுக்கு ஒரு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது தான் இந்த தாவீது அதற்கு முன்னதாக பார்த்தீர்கள் என்றால் கோலியாத்தை கொல்வதற்காக போகும்போது அந்த கோலியாத் அவனை பார்க்கிறான். பெலிஸ்தன கோலியாத் 6 முழம் ஒரு ஜானமா இருக்கிற உயரமான மனுஷன், ஆஜானுபாகான இருந்த மனுஷன். சவுலும் அந்த ராஜாக்களும் அந்த படை தலைவர்களும் படை சேனாதிபதிகளும் படை வீரர்களும் எல்லாரும் பயப்படுறார்கள். ஆனாலும் கோலியாத்தை எதிர்ப்பதற்காக கர்த்தர் இந்த தாவீதை தேர்ந்தெடுத்தார். அவனை பார்த்து, அவன் இளைஞனா இருக்கிறான், சிவந்த நிறமுள்ள இருக்கிறான், ஒரு ஏளனமாக பார்க்கிறான். அந்த கோலியாத் தாவீதை ஏளனமாக பார்த்து, நீ யார் என்று கேட்கிறான். ஒரு ஏளனமான ஒரு மனுஷன். அந்த தாவீது தான் அந்த கோலியாத்தை கற்களினாலே அவன் அடித்து கொன்று அவனுடைய பட்டையெடுத்து அவன் தலையை சீவுகிறான் என்று பார்க்கிறோம். எல்லாரும் புறக்கணிப்பட்டார்கள், எல்லாரும் நம்மளை விட்டு போய்விட்டார்கள் என்று நினைக்காதீர்கள். நம்ம எல்லாரும் கூட தான் இருக்கிறார்கள், ஆனாலும் நம்மை எல்லாம் ஒதுக்கி வைக்கிறார்கள், நம்ம எதற்கும் உபயோகமில்லை என்று சொல்கிறார்கள் என்று நீங்கள் ஒருபோதும் நினைக்காதீர்கள். கர்த்தர் எளியவனை குப்பையிலிருந்தும் சிறுவனை புழுவிலிருந்தும் உயர்த்துகிற ஒரு ஆண்டவர். அவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறான், வனத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறான். அவன் சகோதரர் கேட்கிறார்கள், அந்த இருக்கிற கொஞ்சம் ஆட்டை வனத்தை விட்டுவிட்டு ஏன் வந்தாய் இங்கே, நீ போய் ஆடு மேய். அவனை ஏளனமாக பார்க்கிறார்கள். ஆனால் அந்த தாவீது தான் ஒரு ராஜாவாக உயர்ந்து நிற்கிறான். அவன் சகோதரருக்கு முன்பாக 7 பேருக்கு முன்பாக உயர்ந்து நிற்கிறான். கர்த்தர் அவனை உயர்த்தி வைக்கிறார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம மத்தியில கூட நம்ம இப்படிதான் மற்ற எல்லாரும் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், சிரமப்பட்டிருக்கலாம், எளிமையா இருக்கலாம். குப்பையிலிருந்து உயர்த்துகிற கர்த்தர் ஒரு ராஜாவை உயர்த்தும் போது நம்மளே அப்படிதான் உயர்த்துகிறார் இருக்கிறார். நீங்களே தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று நம்முடைய ஆண்டவர் சொல்கிறார். யோசேப்பை பாருங்க, அவனுடைய சகோதரர்கள் அவனை குழியில் தள்ளுகிறார்கள், அவனை கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அவனை விற்று போடுகிறார்கள், அடிமையாக விற்று போடுகிறார்கள். போத்திபார் வீட்டிலிருந்து அவன் சிறைச்சாலை செல்கிறான். எல்லாற்றிலுமே அவன் பாடுபடுகிறான். எல்லாரும் ஒதுக்கப்பட்டவனாக இருக்கிறான். இதற்கு மேலே அவன் ஒன்றும் செய்ய முடியாது என்று அவன் சகோதரன் நினைக்கிறார்கள். சகோதரன் இறந்து விட்டான் என்று அப்பாவோட போய் சொல்கிறார்கள். ஆனாலும் பாருங்க, அப்படிப்பட்ட யோசேப்பை கர்த்தர் அந்த ராஜாக்கு அடுத்த ஸ்தானத்தில் கொண்டு வைக்கிறார். அந்த தேசம் முழுவதுமாக பஞ்சம், மிகுந்த பயங்கரமான பஞ்சமாக இருக்கிறது. யாரெல்லாம் அவனை ஒதுக்கினார்களோ, யாரெல்லாம் இவனை கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ, அந்த சகோதரர்களே அவனத்துல வந்து அவனத்துல சுற்றி அவனை மண்டியிடுவதை பார்க்கிறோம். கொலை செய்ய நினைத்த அந்த சகோதரர்கள் அந்த யோசேப்பு மேலே கர்த்தர் உயர்த்தி வைக்கிறார். சிறைச்சாலையில இருந்த மனுஷன், போத்திபார் வீட்டிலே அவனை குற்றப்படுத்தி குற்றம் சாட்டி சிறைச்சாலையில தள்ளின மனுஷன், அந்த மனுஷனை கர்த்தர் மிகவும் உயர்த்தி வைக்கிறார்.
அவன் மூலமாக இந்த தேசம் செழுமையாக இருக்கிறது, பஞ்சத்திலிருந்து விடுபடுகிறது. அவன் சகோதரர் எல்லாம் இடத்துல மண்டியிடுகிறார்கள். இப்படிப்பட்ட அதிசயம் அற்புதத்தையும் கர்த்தர் செய்கிறவா இருக்கிறார். நான் ஆகாது என்று தள்ளினா இருக்கிறேன், நான் எதற்கும் உபயோகமில்லை என்று இருக்கிறேன். குடும்பத்தில் நீங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், வேலை செய்ய நீங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், சபையில ஒதுக்கப்பட்டிருக்கலாம், நம் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கலாம். என்னை யாரும் மதிக்கவில்லை. பணத்தை பார்த்து அந்தஸ்தை பார்த்து தான் எல்லாரும் பேசுகிறார்கள். நான் சரியான வேலை இல்லாத அப்படி இருக்கிறேன், அந்த நேரத்தில் சரியா யாரும் பேசுவதில்லை, பணம் இல்லாதனாலே யாருமே விட்டு வருவதில்லை. நான் ஒதுக்கப்பட்டவனாக இருக்கிறேன். கர்த்தர் எதற்கும் உதவாத யோசேப்பு, இவன் அவ்வளவுதான் என்று நினைத்த யோசேப்பை அந்த கல் அவ்வளவுதான் என்று நினைத்தார்கள் ஜனங்கள், அவன் சகோதரர்கள் எல்லாம் நினைத்தார்கள். அந்த கல்லை வைத்து கர்த்தர் உயர்த்தி வைக்கிறார். உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்து உங்கள் கொம்பை காண்டமரத்திற்கு ஒத்தான கொம்பை போல கர்த்தர் உயர்த்துகிற ஒரு ஆண்டவர். காண்டமரத்தின் கொம்பை போல ஒரு பலனுள்ளதான ஒரு கிருபை கொடுக்கிற ஒரு ஆண்டவர். நம் சத்துருக்கள் முன்பாக நம்மை உயர்த்தி வைக்கிற ஒரு ஆண்டவர். நம் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறவர். ராஜாதி ராஜாவாய் நம்மை உயர்த்துகிற கர்த்தர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அப்படிதான் வந்தார். தம்மை தாமே தாழ்த்தி, தம்மை தாமே வெறுமையாக்கி, ஒரு அடிமையின் ரூபம் எடுத்து மாட்டுத் தொழுவத்திலே பிறந்த ஒரு ஆண்டவர். இந்த உலகத்தின் ராஜாவான கர்த்தர் நமக்காக இறங்கி வந்தார். நமக்காக அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தினார். ஏனென்றால் இந்த ஒதுக்கப்பட்ட எல்லாரும் புறக்கணிப்பட்டார்கள், எல்லாராலும் அசட்டை பண்ணப்பட்டவரானார். அவர் ரூபம் பார்க்கக்கூடாதா இருந்தது என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்காக சிலுவையிலே தொங்கினார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக நம்மேல் விழுந்த நம்முடைய ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய காயங்கள் எல்லாம் அவர் ஏற்று நம்மை சுகப்படுத்துகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். இன்று கூட நீங்கள் அப்படி இருக்கலாம். மற்றவர்களை எப்படி வேணா நினைக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், இதோ உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பேர் சொல்லி அழைக்கிறா இருக்கிறார். தெரிந்து கொண்ட கர்த்தர் கைவிட மாட்டார். நான் ஒருவனை புறம்பே தள்ளுவதில்லை. அவரிடத்தில் வருகிற ஒருவனும் புறம்பே தள்ளாத ஒரு கர்த்தர். இன்றைக்கு நீங்கள் இந்த ஒதுக்கப்பட்ட கல் போல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டிலே, உங்கள் சபையிலே, உங்கள் ஊரிலே மூளைக்கு தலைக்கல்லாய் கர்த்தர் உங்களை வைப்பார். அது கர்த்தராலேயே ஆயிற்று என்று எல்லாரும் ஆச்சரியப்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, வீடு கட்டுகள் ஆகாதென்று தலையின கல் மூளைக்கு தலைக்கல்லா இருந்தது போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ தலைக்கல்லை உயர்த்த போகிற கிருபைக்காக நன்றி அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் பேபராய் தொட்டு ஆசீர்வதிங்க. ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஒதுக்கப்பட்ட கல்லான் என்ன இருக்கலாம், நீங்கள் தான் மூளைக்கு தலைக்கல்லாய் கர்த்தர் உங்களை வைக்கப் போகிறார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.